இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
கோவப்படக்கூடாதுன்னு பொதுவாக சொல்கிறோம். யாரை பார்த்தாலும் கோவப்படக்கூடாது என்று பேசுகிறோம். காரணம் என்ன? ஒரே வரியில் ஒரு குறளில் வள்ளுவன் சொல்கிறான், நீ கோவப்பட்டினா யார் மேலே கோவப்படுறியோ அவர்களுக்கு தீங்கு வருவதில்லையடா, நீ கோவப்பட்டால் தீங்கு உனக்குதான்னு நம்மளை பார்த்து சொல்லுகிறான். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்பது குறள். யார் கோவப்படுகிறார்களோ அவர்களைத்தான் சினம் கொல்லுகிறது. கோபத்தால் மனிதன் பொறுமை இழக்கிறான், உடல் நலம் கெடுகிறது. எனவே சினம் வேண்டவே வேண்டாம் என்றுதான் எல்லோரும் சொன்னார்கள். இந்த சினத்தை எப்படி அடக்குவது என்றால், வாரியார் சுவாமிகள் வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பெரியவர்கள் தங்களுடைய மனப்பக்குவத்தால் சினத்தை எப்படி அடக்கி கொண்டார்கள் என்பது விளங்கும். வாரியார் சுவாமிகள் ஊரெல்லாம் சுற்றி இறைவனுடைய புகழை எப்போதும் பரப்பிக் கொண்டிருந்த பெருமகன். கந்தர் சஷ்டி சமயங்களிலே கடுமையான விரதங்கள் இருப்பார். அப்படி ஒரு முறை வெளியூர் ஒன்றிலே இருக்கிறப்ப கடுமையான விரதம், எதுவும் சாப்பிட மாட்டார். அந்த விரதத்தை முடிக்கிறார். முடிக்கின்ற அன்று காலை அந்த ஊர்ல இருந்து பயணம் வேற செய்ய வேண்டியிருக்கு. ரயிலில் காலையில டிக்கெட்டும் பதிவு பண்ணியாச்சு. அதனால அந்த வீட்டில் வேலை செய்கிற பையன் ஒருவனை அழைத்து, தம்பி ஒரு ரெண்டு ஆப்பிள் எடுத்து அதை தோலை நன்றாக சீவி நறுக்கி ஒரு பொட்டலமாக கட்டி வைத்து விடு, நான் என்னுடைய விரதத்தை வண்டியில் போகிறப்ப முடித்து கொள்ளுகிறேன்னு சொல்லிட்டு பூஜையை முடிச்சிட்டு நேராக பயணத்துக்கு வந்துட்டார். வண்டி கிளம்பிருச்சு. வழி அனுப்ப வந்தவங்கெல்லாம் போயாச்சு. கந்தசஷ்டிக்காக கடும் விரதம் இருந்து எவ்வளவு பசி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இவர் ரெண்டு பழம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறார். அந்த பொட்டலை எடுத்து பிரிக்கிறார். அந்த பொட்டலத்தில் வெறும் ஆப்பிள் தோல்கள் இருக்கின்றன. உங்களுக்கு புரிகிறதா என்ன நடந்திருக்கிறது என்றால், ரெண்டு ஆப்பிள் பழத்தை எடுத்து தோலை சீவி நறுக்கி பொட்டலமாக கட்டிவிடு என்பதை சொன்னதை அந்த வேலைக்கார சிறுவன் என்ன நினைச்சிட்டான், சாமி தோல் மட்டும் சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னு ஆப்பிள் பழத்தை எடுத்து தோலை சீவி அதை பொட்டலமாக கட்டி வச்சிட்டான். இதை பிரித்து பார்த்த உடனே உங்களுக்கோ எனக்கோ எப்படி கோபம் வந்திருக்கும் பசியில். வாரியார் சாமி வாய்விட்டு சிரித்தாராம். சிரிச்சிட்டு சொன்னாராம், எனக்காவது கஷ்டம் இன்னைக்கு ஒரே நாளோட போச்சு, இவனை வேலைக்கு வச்சிருக்கிறாரே அவர் என்ன என்ன கஷ்டப்படுவாருன்னு நினச்சி பார்த்தேன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு, இன்னைக்கும் என் விரதம் தொடரணுன்றது முருகனோட கட்டளைன்னு உட்கார்ந்துட்டாராம். அப்ப சினம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். எப்பன்னா மனம் பக்குவமானால். பெரியவர்களுடைய வாழ்க்கை அதைத்தான் காட்டுகிறது. நான் கோபப்படவே மாட்டேன் என்று பெருமையாக சொல்வதிலே பயனில்லை. அதை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மனத்தை, நம்முடைய அறிவை பயணப்படுத்தி கொண்டே போனால், வள்ளுவன் சொன்னதைப் போல சினம் என்பது சேர்ந்தாரை கொல்லுவது என்பதை புரிந்து கொண்டால் அந்த சினம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், நம் வாழ்க்கையையும் கவிழ்த்து விடாமல் இருக்கும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.